வணக்கம் தோழர்களே. மகாராஷ்டிரா தேர்தலையே நடத்தாம ஒத்தி வச்சுட்டு ஓடி ஒளிஞ்சிருக்காரு நம்ம 56 இன்ச் மோடி. இப்பெல்லாம் தேர்தல்னாலே பயங்க. சும்மா அத்துரடி காட்டிட்டு இருந்த 56 இன்ச்சு எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் அப்படின்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாரு. தேர்தல்னாலே கதற ஆரம்பிக்கிறாரு, பதற ஆரம்பிக்கிறாரு, பயப்பட ஆரம்பிக்கிறாரு. அப்படியான சூழ்நிலைய மக்கள் கொண்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க 56 இன்ச்ச. உங்களுக்கு தெரியும், ஹரியானா மாநிலம், ஜம்மு காஷ்மீர், மகாராஷ்டிரா 3 மாநிலங்களையும் தேர்தலுங்க, சட்டமன்ற தேர்தல். அவங்க ஆட்சி காலம் முடிஞ்சு போச்சு, இப்ப தேர்தல் நடத்தணும். இப்ப தேர்தல் நடத்தணும்னா தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுது? ஹரியானாவுக்கும் ஜம்மு காஷ்மீருக்கும் தேர்தலை அறிவிச்சுட்டு மகாராஷ்டிராவில் தேர்தல் வேண்டாம், இப்போதைக்கு தேர்தல் அறிவிக்கல, இது ரெண்டையும் நாங்க முடிச்சுட்டு அப்புறம் தேர்தல் அறிவிப்போம் அப்படின்னு ஒண்ணுமே உப்புச்சப்பு இல்லாத ஒரு சப்ப மேட்ரை காரணமா சொல்லுது தேர்தல் ஆணையம். நமக்கு தெரியாதாங்க, தேர்தல் ஆணையமே ஐயாவுடைய பாக்கெட்ல இருக்கு. ஐயா சொன்னா ஆடும், ஐயா சொன்னா ஓடும், ஐயா சொன்னா உக்காரும். அப்படி இருக்கிற தேர்தல் ஆணையிட்ட புதுசா என்னத்தை எதிர்பார்க்கறது? ஆனா ஏன்டா ஒத்தி வச்சுட்டு ஓடினார்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுதாங்க இங்க சுவாரஸ்யமான சம்பவமே. ஹரியானாவிலையும் ஜம்மு காஷ்மீர்லயும் தேர்தல் அறிவிச்சிட்டாங்க. தேர்தல் அறிவிச்சிருக்கிற ஹரியானாவும் ஜம்மு காஷ்மீரும் ஒரு குட்டி மாநிலம். ஜம்மு காஷ்மீர் 370 ரத்து செஞ்ச பிறகு முத முதல்ல நடக்கிற தேர்தல். 10 வருஷமா தேர்தலே நடத்தாம அயோக்கியத்தனம் பண்ணியிருந்தது இந்த காவி கும்பல். 10 வருஷம் ஒரு நாட்டினுடைய ஜனநாயகத்தை கெடுத்து, ஒரு மாநிலத்தினுடைய மக்கள் உரிமையை கெடுத்து, அந்த மாநில உரிமையை நீர்த்து போக வச்சு அதுல 370 டிஸ்மிஸ் பண்ணி எல்லா அயோக்கியத்தனமும் செய்தது. அங்க அமைதி திரும்பிருச்சு, மக்கள்லாம் சுகமா வாழ ஆரம்பிச்சிட்டாங்க, சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஜம்முலையும் காஷ்மீர்லையும் பாலாறும் தேனாரும் பாஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்லாம் உருட்டுனானுங்க. ஆனா தொடர்ந்து மிகப்பெரிய அளவுல ஜம்மு காஷ்மீர் வன்முறையும் பயங்கரவாதமும் தலைவிரித்தாடுது. ஏற்கனவே அங்க பிரச்சனை, இவனுங்க வேற கிளப்பி விட்டு பெரிய பிரச்சனையாக்கி அந்த மாநில மக்களினுடைய நிம்மதியை கெடுத்து வச்சு உட்காந்துருக்கானுங்க. சரி, தேர்தல் வச்சாவாது அந்த மக்களுடைய பிரதிநிதிகள் ஏதாவது முன்னேற்பாடு பண்ணுவாங்கன்னா தேர்தலையும் வைக்காம 10 வருஷம் ஓட்டிருச்சுங்க அந்த பீசுங்க. கடைசியில இப்ப என்னடான்னா தேர்தலை அனௌன்ஸ் பண்ணிருக்கு. அதுவும் வெறும் 90 சட்டமன்ற தொகுதிகள் தான் அந்த ஊர்ல. அந்த 90 சட்டமன்ற தொகுதியில 2019 மறுசீரமைப்புன்ற பேர்ல 111 மாத்திருக்கு. வெறும் 111 சீட்டு தான் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்துல, அது யூனியன் பிரதேசத்துல 3 கட்டமா தேர்தல் நடத்துறாங்க. 3 கட்டம். எதுக்கு ஏன் 3 கட்டமா நடத்துறேன்னா, அங்க ஏற்கனவே 370 டிஸ்மிஸ் பண்ணி மக்கள் கடும் கடுப்புல இருக்காங்க மோடி மேல.
இப்போதைக்கு ஒரே தேர்தலை நடத்தினோம்னா ஒத்த இடத்த கூட மோடி பிடிக்க முடியாது. அதான் அவருடைய சூழல். அப்படி 3 கட்டமா பிரிச்சிட்டோம்னா உள்ளடி வேலை செய்வதற்கும், மிஷினை வச்சு ஏமாத்துறதுக்கும், மக்களை ஓட்டு போடாம மிரட்டுறதுக்கும், அல்லது ஓட்டர் மிஷினை கைப்பற்றி உள்ள வச்சே குத்துறதுக்கும் சரியான காலக்கெடுக்கு கிடைக்கும். அதனால நாங்க 3 கட்டமா இந்த ஜம்மு காஷ்மீர் தேர்தல் நடத்துறானுங்களாம். யோகியனுங்க. அடுத்ததா ஹரியானா மாநிலம், அதுல 100 சீட்டுக்குள்ளதான் இருக்கு. ஒரே கட்டமா 1ஆம் தேதி வச்சு முடிக்க போறாங்க அடுத்த மாசம். இதுல என்னடான்னா இந்த 2 மாநில தேர்தலை அனௌன்ஸ் பண்ணிட்டு தேர்தல் ஆணையம் உருட்டுன உருட்டு இருக்கு பாருங்க, அதுதான் நம்பர் 1 உருட்டு. இங்க காஷ்மீருக்கு நிறைய போலீஸ் ஃபோர்ஸ் தேவைப்படுது, அதனால அங்க தேர்தலை முடிக்கிற வரையும் எங்களால மற்ற இடங்களை கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. அது என்ன புதுசா? அங்கதான் அமைதி திரும்பிருச்சுல, அங்கதான் பாலாறு ஓடுது இல்ல, அங்கதான் மக்கள் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறானுங்கல்ல, அங்கதான் வேலை வாய்ப்பை பொத்துக்கிட்டு ஊத்த வச்சுட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்குயா போலீஸ் ஃபோர்ஸ் தேவைப்படுது? ஏன்னா அங்க இருக்கிற மக்கள் மோடி மேல கோபமா இருக்கிறாங்க. அங்க இருக்கிற மக்கள் எலெக்ஷன் வந்தா மோடிக்கு ஒரு பாடத்தை கற்பிக்கணும்னு நினைக்கிறாங்க. மோடி கும்பல நாட்டுக்குள்ள இருந்து விரட்டி அடிக்கணும்னு நினைக்கிறாங்க. அதனாலதான் 3 கட்டமா தேர்தல் நடத்தி உள்வேலை பார்த்து ஜெயிக்கிறதுக்கு அந்த கும்பல் ஏதோ காரணம் சொல்லுது. ரைட், அதுதான் தேர்தல் ஆணையம் உடனேவும் உட்கார்ந்துட்டு இருக்கு. சரியா, எதுக்கு ஏன் மகாராஷ்டிரால தேர்தல் வைக்கல? நீ யோகியம் தானே, மகாராஷ்டிரா உங்க ஆட்சி தானே நடக்குது, தேர்தலை வச்சு சட்டுப்புட்டுன்னு முடிச்சு விடு அப்படின்னா அதுக்கு தேர்தல் ஆணையம் என்ன சப்ப கட்டு கட்டுதுன்னா, மழை பெய்தோம் மகாராஷ்டிரால, இது மழை காலமா, மழை பெய்யுது, அப்புறம் நவராத்திரியும் பிள்ளையார் சக்தியும் வருது, இது ரெண்டுக்கும் சேர்த்து அங்க விழா கோலமா இருக்கும், அதனால எங்களால தேர்தலை நடத்த முடியாது. இதெல்லாம் ஒரு காரணம் ஐயா? இல்ல கேரளா மாதிரி ஒரு பேரிடர் இருந்திருக்கு, அதனால நடத்த முடியலன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. மகாராஷ்டிரா என்னையானா மழை பெய்யுதுன்னு ஒரு சப்பக்கட்டு, இங்கிட்டு வந்து விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடக்குது, அப்புறம் வந்து நவராத்திரி நடக்க போகுது, அது ஒரு ஓரமா நடந்துட்டு போகுது, நீங்க ஒரு ஓரமா நடத்துங்க தேர்தலை. எதுக்கு நீங்க எல்லாம் தேர்தல் நடத்தாம உள்ளடி வேலை பாக்குறீங்களுக்கு தெரியும் ஜி. இனி தேர்தல் நடத்தினா அடிச்சு மக்கள் ஓட விட்டுருவாங்கன்னு பயத்துல இருக்கீங்க. ஏன்னா அங்க ஏற்கனவே ஜெயிச்சது போன சட்டமன்ற தேர்தல்ல பிஜேபியும் சிவசேனாவும் ஒன்னா நின்னு ஜெயிச்சாங்க, பெரிய அளவுல வெற்றி அடைஞ்சாங்க. அந்த பெரிய அளவுல வெற்றியில ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்சி அமைக்கிற போது சிவசேனாவினுடைய தலைவரா இருந்த உத்தவ் தாக்கரே அவர் தான் முதலமைச்சராகிறார். முதலமைச்சராகி அவர் பல திட்டங்களை புதுசா போடுறாங்க. இந்து மதத்துக்குள்ளேயே சீர்திருத்தம் பண்ணணும்னு, சாதி பேர்ல தெருக்கள் இருக்கக்கூடாது, வீடுகள் இருக்கக்கூடாதுன்னு சட்டத்திட்டம் கொண்டு வந்தார் அந்த பீரியட்ல. அதுல கடுப்பாயிட்டானுங்க இந்த பிஜேபி கும்பல்.
அதுல ரெண்டு பேரும் கிளாஷ் ஆயிடுச்சு. அதனால ஆட்சி முடிவுக்கு வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே சிவசேனா கட்சிக்குள்ள இருக்கிற ஏக்நாத் ஷிண்டே என்கிற துரோகி, பதவிக்காக யாரையும் பல்லழிச்சுட்டு போய் நிக்கிற ஒரு அரைவேக்காடு, இந்த ஏக்நாத் ஷிண்டேவை கரெக்ட் பண்ணி பணம் கொடுத்து ஒன்னிய முதலமைச்சராக்குறோம் அப்படின்னு சொல்லி கிளப்பி விட்ட உடனே அந்த என்ன சொல்லிட்டான், சிவசேனா கட்சியுடைய தலைவர் உத்தவ் தாக்கரே இருக்கார்ல, அவர் இந்துக்களுக்கு எதிராக இருக்கிறார், இந்து மதத்திற்கு எதிரான செயல்களில் ஈடுபட்டாரு, அதனால அவர் கூட நாங்க இனி இருக்க மாட்டோம், நாங்க பிரிஞ்சு போறோம்னு நிறைய எம்எல்ஏக்களை கூட்டிட்டு போய் பிஜேபியோட சமரசம் பண்ணிக்கிட்டு ஆட்சி அமைச்சு முதலமைச்சர் ஆயிட்டார். இப்ப ஏக்நாத் ஷிண்டே முதலமைச்சராக பழைய பிஜேபியினுடைய தலைவர், அவர் தான் முன்னாடி அங்க சீஃப் மினிஸ்டரா இருந்தவர், அவர் பேரு தேவேந்திர பட்னாவிஸ். அந்த தேவேந்திர பட்னாவிஸ் துணை முதலமைச்சராகி ஆட்சி அமைச்சானுங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு இடையில தான் தேசியவாத காங்கிரஸ் கட்சியை உடைச்சு அஜித் பவார் அங்க தூக்கிட்டு போய் ஒரு கூட்டணி ஆட்சியை மகாராஷ்டிரால உருவாக்குனாங்க. இந்த மகாராஷ்டிரால உருவாக்கப்பட்ட கூட்டணி ஆட்சிக்கு எதிராக இங்க ஒரு கூட்டணி உண்டாச்சு. அது காங்கிரஸ், சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ், இது மூணு சேர்ந்து இங்க ஒரு கூட்டணியை வைக்குது. இந்த கூட்டணி தான் போன மக்களவை தேர்தலில் மெகா வெற்றியை அடைஞ்சாங்க. ஆள்றது என்னமோ பிஜேபி கட்சியை வந்து உடைச்சு கூட்டிட்டு போய் பிஜேபி அங்க ஒரு கூட்டணியை வச்சு ஆண்டுட்டாங்க. ஆனா ஆள்றது அவனா இருந்தாலும் ஜெயிச்சது மக்களவை தேர்தல்ல இந்தியா கூட்டணியா இருந்து போச்சு. இந்தியா கூட்டணிக்கு மகாராஷ்டிரால மகா விகாஸ் அகாடி என்கிற ஒரு பேர்ல அடிச்சு ஆடிட்டாங்க. இவங்க அவ்வளவு உள்ளடி வேலை பார்த்துமே அடிச்சு ஜெயிச்சாங்க. ஜீரோ ஆயிருக்கும் பிஜேபி. இந்தியா கூட்டணி 30 இடங்கள்லையும் இந்த என்டிஏ கூட்டணி, அதாவது பிஜேபியோடைய கூட்டணி 17 இடத்துலயும் ஜெயிக்கிறாங்க. இதுதான் அவங்களுக்கு அச்சத்தை ஊட்டுது. அப்ப மக்கள் நம்ம மேல கோபமா இருக்கிறாங்க, இந்தியா கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு, இப்ப தேர்தல் வச்சா நம்ம மண்ணை கவிடுவோம், நம்ம தோத்து போவோம், ஆட்சி செய்ய முடியாம போயிரும், அதனால நாம என்ன பண்றோம், இனி இங்க தேர்தல் நடத்த முடியாம காலதாமதம் ஆக்குவோம் அப்படின்னு அவங்க ட்ரை பண்ணி தான் தேர்தல் பயத்துல, தேர்தல் தோல்வி பயத்துல தான் இந்த மோடி அங்க தேர்தலை அனௌன்ஸ் பண்ணாம ஓடி ஒளிகிறாரு. உங்களுக்கு புரியுதா? அங்க போனா மண்ணை கவுறதுல மண்ணை வாயிலே அடிச்சு அனுப்பி விட்டுருவானுங்க. அப்படியான சூழ்நிலை தான் அங்க மக்கள் இருக்கிறாங்க. இதுல இடையில தான் ஆதித்யா தாக்கரே, உத்தவ் தாக்கரேயோட மகன், பால் தாக்கரேயோடைய பேரன் ஆதித்யா தாக்கரே என்ன எக்ஸ் தளத்துல போட்டிருக்காருன்னா, இந்த கும்பல் சும்மா இல்லைங்க, தேர்தல் பயத்துல வெளியேறல, இன்னும் கொஞ்ச நாள் காலதாமதமாக்குனா இந்த மும்பை மாதிரியான மகாராஷ்டிராவினுடைய பெருநகரங்கள்ல இன்னும் கொஞ்ச நாள் சுரண்டி தின்னலாம். யார் மூலமா? இந்த கான்ட்ராக்ட் எடுத்திருப்பாங்கல்ல, அவங்க மூலமா சுரண்டி தின்னுட்டு காசை சேர்த்துட்டு அப்படியே போயிடலாம் அப்படின்ற திட்டமிடல்ல தான் இந்த கும்பல் இன்னைக்கு தேர்தலை அனௌன்ஸ் பண்ணல அப்படின்னு அவர் எக்ஸ் தளத்துல போட்டிருக்கிறார். ஆக எது எப்படியோங்க, தேர்தலுக்கு பயந்துட்டு, தேர்தல் தோல்விக்கு அஞ்சிட்டு, தேர்தலை ஒத்தி வச்சுட்டு மோடி போயிருக்கிறார்னா மோடியுடைய சாம்ராஜ்யம் சரிஞ்சு போய் கிடக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல மொத்தமா முடிக்கப்படும் என் சூழல்ல இருக்கு. இதுக்கு பயந்துட்டு ஓடுறாருன்னா ஜி அப்படித்தான் நான் சௌகிதாகருடைய லட்சணம். நான் ஜி இது.